ஒன்னா சேர்ந்து பண்ணணும் நிறைய கொஞ்சம் உங்களுக்குள்ள நிறைய இந்த குரூப் அந்த குரூப் இருக்குது இந்த குரூப்புக்கு காரணம் ஒரே ஒரு மாத்திர

பட்சம் இப்படி எல்லாம் பேசி காசு சம்பாதிச்சிக்கிட்டு கட்சி இந்த ஜாதியும் அந்த சமுதாயத்தையும் அழிச்சிட்டு இருக்கிறாரு இவங்க எல்லாம் நினைச்சா பாருங்க எல்லாம் உங்களுக்கு எல்லாம் எல்லாருக்கும் தெரியுது இது வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு கட்சி உங்க சமுதாயினுடைய துரோகி கட்சியினுடைய துரோகி கட்சி குடும்பம் எல்லாம் அப்படி பண்ணணும் ஒரு நபர் கூட இன்னொரு நபர் இருக்கிறாரு எல்லாம் இந்த வாரியார் இன்னொருத்தர் இருக்கிறார் எல்லாம் பண்ணிட்டு வைக்கிறது பண்ணிட்டு இருக்காங்க எல்லாம் நான் அமைதியா இருக்கிறேன் அதனால நான் மனசுல நிறைய இருக்குது அமைதியா இருக்கிறேன் பாத்துக்கலாம் பாத்தீங்களா நீங்க ரொம்ப தைரியமா இருங்க நல்லா வேகமா பண்ணுங்க சரியா சரி எல்லாருக்கும் பொறுப்பு பதவியெல்லாம் நான் என்னென்ன பண்ணுமோ நிச்சயமா நான் பார்த்தேன் சரி சரி எல்லாம் பண்ணுங்க